சரி, இந்த அறிகுறியெல்லாம் தெரிஞ்சிச்சு, இதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இயர்லி இன்டர்வென்ஷன் சொல்லக்கூடிய குயிக்காகவே நம்ம ஒரு மருத்துவர் அணுகி இதை எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே நேரத்தில் இதுக்கு முக்கியமான தீர்வு பார்த்தீங்கன்னா physiotherapy தான். பிசியோதெரப்பியில் என்ன செய்வாங்கன்னா, முட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. ஸ்ட்ரென்தனிங்னா பலப்படுத்துது, தசை பலப்படுத்துதல் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அதை நம்ம செய்யும்போது முட்டி தேயாமல் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட் மெயின்டெனன்ஸ், வெயிட் வேரியேஷன் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அதாவது எடை பராமரிப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு வெயிட் குறிப்பிட்ட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்காங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் மெயின்டைன் பண்ணாமல் ஓவர் வெயிட் ஆகிட்டாலும் இந்த முட்டி தேய்மானம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குயிக்காகவே கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக ப்ராப்பர் அட்வைஸோட நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டோம்னா முட்டி தேயாது. இது தெரியாமல் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து முட்டி தேஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் சர்ஜரியில தான் கொண்டு போய் விடுங்க. அப்புறம் நிற்க முடியாது. நம்மளோட லைஃபே பார்த்தீங்கன்னா இதே ஒரு நம்ம பெயின், அது வலி, முட்டி வலி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை நோக்கியே போயிட்டு இருக்கோம். நம்மளோட வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக இருக்காது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் ஒரு ஃபிசியோ மருத்துவரையோ இல்லை வந்து ஒரு எலும்பு டாக்டரையோ நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மசில் ஸ்ட்ரென்தனிங், வெயிட்டை வந்து ரெகுலேட் பண்ணிக்கிறது, ஃபிசியோதெரப்பியில் இருக்கக்கூடிய.